தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவிலேயே தலைப்புச் செய்தியாக விவாதிக்கப்படுவது நாம் இன்றைக்கு எதுவென்று பார்க்கிறோம். 2 தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர், 8 கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை, உலக தமிழர்களின் அடையாளம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்திய தேசத்தினுடைய இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்படுகிற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேரிலே சந்தித்தது இன்றைக்கு இந்திய நாட்டிலே கவனத்தை ஈர்த்திருக்கிற தலைப்புச் செய்தியாக இருப்பது ஏன் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளான அவை நயமாக பக்குவமாக எடுத்து வைப்பதிலே வல்லவர், திறமையானவர் என்று பெயர் பெற்றிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தருவதற்காக அந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு உலகத்திலே இருந்து வேண்டுமானால் அதை மறைக்க முயற்சிக்கலாம் தமிழகத்திலே ஆளுகிற அரசு. ஆனால் உண்மை ஒரு நாளும் மறைக்க முடியாது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திலே நிலுவை நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, SSA கல்வி திட்டத்திலே தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதோடு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்ற நிதிகளை எல்லாம் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், தமிழக திட்டங்களுக்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக முன்வைத்திருக்கிற கோரிக்கை.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.